ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? காலையிலே வந்து பாப்பா வந்து எனக்கு கொழுக்கட்டை வேணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரெண்டு பேருமா சேர்ந்து மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் சின்ன சின்ன உருண்டைகள் எல்லாம் பிடிச்சா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு முடிச்சுட்டு ஆளுக்கு கொஞ்சம் அதவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்தோம். வெளியில் வந்தால் மார்னிங் டைமில் இந்த பிங்க் கலர் இந்த டேபிள் ரோஸ் சொல்லுவோம்ல, அது வந்து விரிஞ்சிருந்துச்சு. அது வந்து நானும் அவளும் சேர்ந்து வச்ச செடி. அதனால் அவளுக்கு வந்து ரொம்பவுமே டெய்லியும் பிடிக்கும். டெய்லியும் ஒரு பூ வந்து அவளுக்கு பறித்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் இருக்க பூச்செடி வந்து நான் வந்து லாஸ்ட் இயர் வச்சது. இப்போ வந்து பூ வந்து நல்லாவே விட ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கு அது ரெண்டு பூவும் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே நடந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து இவளுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த முந்திரி பழம் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். நாம் வந்து சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். எனக்கு இப்போலாம் வந்து நிறைய இருக்கிறதால அதை பார்த்து